சார் பேங்க்ல கூப்பிடுற பேங்க் மேனேஜர் ராம்குமார் பேசுறேன் எந்த பேங்க் சார் எந்த பேங்க்ல ரெகுலர் யூஸ் பண்ணுங்க சார் புரியலங்க உங்களுக்கு எந்த பேங்க்ல ரெகுலர் யூஸ் பண்ணுங்க எஸ்பிஐ ல ஆமாங்க சார் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு ரினியூவல் பண்ண வெரிஃபை பண்ணோம் ஓகே ஆமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மறுபடியும் திருப்பி ரினியூவல் பண்ண வெரிஃபை பண்ணோம் ஓகேங்க ஆமா ஏடிஎம் கார்டு கொஞ்சம் கையில் எடுங்க சார் இருங்க ஒரு நிமிஷம் நீங்க எஸ்பிஐ தானா ஆமா எந்த பிரான்ச்சில் இருந்து கால் பண்றீங்க சார் சின்ன டீட்டெயில் இல்ல மாட்ராஸ்ல கூப்பிடுற சார் ஏடிஎம் ஹெல்ப் லைன் ஏடிஎம் ஆபீஸ்ல கால் பண்ணுங்க ஆ சரி ஒரு எடுத்துட்டு வரேன் ஹலோ சொல்லுங்க சார் எது சார் வேணும் பின்னாடி இருக்கிற நம்பர் வேணுங்களா இல்ல முன்னாடி இருக்கிற நம்பர் வேணுங்களா சார் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு கையில எடுத்துங்களா எடுத்துட்டங்க ஆமா ஏடிஎம் கார்டுல மேல் ரெனுவல் நம்பர் சொல்லுங்க அப்புறம் பேங்க்ல உங்களுக்கு ரெனுவல் மெசேஜ் சொல்ற ரெனுவல் பண்ண வெரிஃபை பண்ணோம் சரி ஓகே ஆமா சொல்லுங்க நம்பர் சொல்லுங்களா ஆமா நைன் சிக்ஸ் நைன் 72 டூ செவன் டூ ஜீரோ ஜீரோ ஃபோர் டபுள் செவன் ஆமா நைன் ஜீரோ ஆமா பைவ் செவன் ஆமா பை த்ரீ கீழே பாருங்க டேட் எவ்வளவு இருக்கேன் டேட்

ஆமா அது ஏடிஎம் கார்டா பின்னாடி பாக்கணும் சார் கருப்பப்பட்டி கீழே வாய்ப்பு ஸ்டிக்கர்ல நாலு நம்பர் தனியா இருக்கே முன் நம்பர் தனியா இருக்கே கடைசியா முன் நம்பர் சொல்றீங்க நாலு நம்பர் தனியா இல்லீங்களே வெறும் மூணு நம்பர் தான் இருக்கு சொல்லுங்க போர் எயிட் ஆமா நைன் இது தப்பா இருக்கு சார் தப்பா இருக்குங்களா ஆமா நீங்க எந்த பேங்க்ல இருந்து கால் பண்றீங்க சார் எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க்ல கால் பண்ணுங்க சரி இப்போ நான் கார்டு சொன்ன பேர் சொல்லுங்க பாக்கலாம் ஹலோ ஆ சொல்லுங்க

ஃபுல்லா ஃபுல்லா தப்பா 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 சார் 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 கொஞ்சம் பேசுங்க சொல்றது சொல்றது வேற வேற சொல்றீங்க சொன்னீங்களா ஆமாங்க இருக்கு நீங்க தமிழ் தானே ஆமா அப்ப ஏன் ஒரு ஒரு பேங்க்ல இப்படி தான் பேசுவீங்களா ஆமாங்க சார் பேங்க்ல எப்படிதான் பேசுவீங்களா ஆமா வெரி சரி சொல்லுங்க குட் சொல்லுங்க மலவரி வேற வேற சொல்லுங்க உங்களுக்கு வேற கார்டு இல்லையா இல்ல இருக்கு ஆ சொல்லுங்க என்ன சொல்றீங்க புரியல ரெண்டு கார்டு இருக்கு அதுக்கு மேல என்ன இருக்கு ஆமா ரெண்டே பேங்க்ல இருக்கு ஒன்னு வந்து ஒன்னு வந்து சிட்டி யூனியன் இருக்கு நீங்க எந்த சிட்டி யூனியன் பேங்க்ல கார்டு சார் நீங்க எந்த பேங்க் சிட்டி சிட்டி யூனியன் சொல்லுங்க கார்டு ஆமா ஆமா எஸ்பிஐல இருந்து சிட்டி யூனியன் பேசுறாங்க பாத்தியா ஆக்சுவலா லிங்க் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்குள்ள சிட்டி யூனியன் பேங்க்ல ஏடிஎம் கார்டு கொஞ்சம் கையில வரங்க எடுத்துட்டேன் ஆ ஏடு மேல நம்ம சொல்லுங்க நான் கொஞ்சம் தோசை ஊத்துங்க இட்லி ஊத்துங்க சார் சொல்றே நோட் பண்ணிக்கங்க ஆ என்ன சார் வேணும் உங்களுக்கு இதல அதர இன்வால்வ் பண்ண சார் வெரிஃபை பண்ணோம் லைன்ல இருக்க பேங்க்ல செல்ல மெசேஜ் சொல்ற லைன்ல இருக்க சரி லைன்ல இருக்க சொல்லுங்க சொல்லுங்க மேல இந்த மாதிரி சொல்லுங்க சார் நீங்க தான லைன்ல இருக்கு சொல்லுங்க ஆமா மேல நம்பர் சொல்லுங்க அப்புறம் பேங்க்ல உங்களுக்கு செல்ல மெசேஜ் சொல்றேன்

ஆ எது கத்துறீங்க இப்போ என்ன கட் பண்ணீங்க சார் ஏன் கத்துறீங்க சொல்லுங்க அப்படின்றீங்க சொல்லுங்க சார் சொல்ல மாட்டீங்களா சொல்லுங்க சார் இப்போ இப்போ நீங்க எச்டிஎஃப்சி தானே ஆமா சொல்லுங்க ஆ சூப்பருங்க எச்டிஎஃப்சி கார்டு சார் சார் இது வந்து புதுசா வந்த கார்டு தான் சார் இது இருக்கு சார் ரினியூவல் பண்ண எச்டிஎஃப்சி ஆமா புதுசா ஏடிஎம் கார்டு செஞ்சும் கையில் இருங்க கொஞ்சோண்டு எடுத்துட்டேங்க கொஞ்சோண்டு சொல்லுங்க என்ன ஆ மேல நம்பர் சொல்லுங்க மேல நம்பர் ஃபைவ் நைன் ஃபைவ் நைன் ஃபோர் ஜீரோ 40 88 डबल 8 से डबल 1 अम्मा 06 अम्मा 06 अम्मा 3 3 4 4 डबल 7 डबल 7 प्लैटिनम वीजा तोला नंबर तप्पा तप्पा बोल दिया फोन मांगे क्या? बोल